NETFLIX ல் கட்டாயம் பார்க்க வேண்டிய 10 தமிழ் த்ரில்லர் திரைப்படங்கள். அந்தகாரம். பார்வையாளர்களை யூகிக்க வைக்கும் ஒரு சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் மற்றும் மர்மமான சக்திகளால் வேட்டையாடப்படும் 3 நபர்களின் பின்னி பிணைந்த வாழ்க்கையை இது ஆராய்கிறது. வெள்ளை பூக்கள். இது ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்துடன் கூடிய வித்தியாசமான த்ரில்லர் திரைப்படம். இந்த படம் அதன் சஸ்பென்ஸ் கதையுடன் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. ராட்சசன். இது ஒரு தீவிரமான உளவியல் த்ரில்லர், சஸ்பென்ஸ் மற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த ஒரு திரைப்படம். வடசென்னை. முதன்மையாக இது ஒரு கிரைம் படம் என்றாலும் வெற்றிமாறன் இயக்கிய வடசென்னை பல பரபரப்பான கதைகளத்தை கொண்டது. கேம் ஓவர். உளவியல் திகில் மற்றும் சஸ்பென்ஸின் கூறுகளை கலந்து எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் ஒரு தனித்துவமான மற்றும் வசீகரிக்கும் அனுபவத்தை வழங்குகிறது. கைதி. ஆக்ஷன் த்ரில்லரான இந்த திரைப்படம் ஒரே இரவில் நடைபெறும் சம்பவங்களை கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். குருதி. இந்த பட்டியலில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட இந்த திரைப்படம் பழிவாங்கும் மற்றும் அறநெறியின் கருப்பொருளை ஆராயும் ஒரு த்ரில்லர் திரைப்படம். சூப்பர் டீலக்ஸ். வழக்கமான த்ரில்லர் படமாக இல்லை என்றாலும் இதில் ஒரு டார்க் நகைச்சுவை உள்ளது. இது பல்வேறு கதாபாத்திரங்களின் வாழ்க்கையை ஆராய்கிறது. விக்ரம் வேதா. இது ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி மற்றும் ஒரு மோசமான கேங்ஸ்டர் இடையேயான சிக்கலான ஆடுபுலி ஆட்டம் கொண்ட crime Thriller படமாகும். சைக்கோ. மிஸ்கின் இயக்கிய சைக்கோ திரைப்படம் ஒரு பார்வையற்ற இசைக்கலைஞர் மற்றும் ஒரு மனநோயாளி கொலையாளியை சுற்றி வரும் ஒரு உளவியல் த்ரில்லர் திரைப்படம்.